ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நண்டு கிரேவி நான் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் அண்ட் sunflower oil, நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் 2 to 3 spoons ரெண்டுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் அந்த எண்ணெய் காஞ்சி வந்ததுக்கப்புறம் சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், பிரியாணி இலை இது எல்லாமே போட்டுட்டு அது லைட்டாக பொரிஞ்சு வந்ததுமே ஒரு பெரிய சைஸ் நல்லா ஃபைனாக சாப் பண்ண வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. ஸோ அந்த ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு வந்து இப்போவே நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே உங்களுக்கு ஆனியன் ஃப்ரை ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து நல்லா ஃபைனாக நீங்கள் சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த தக்காளி வந்து இந்த ஆனியன் பார்த்திங்களா நல்லா கண்ணாடி மாதிரி வந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஃபைனாக சாப் பண்ணி வச்ச 2 பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி ஆட் பண்ணினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் ஆட் பண்ணினீங்கன்னா தக்காளியும் உங்களுக்கு ஈஸியாக சீக்கிரமாக குக் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து சில்லி பவுடர். ஸோ காரத்துக்கு சில்லி பவுடர், உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1.5 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து பேபிக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணுவேன். ஸோ 1.5 ஸ்பூன் தான் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுவேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா. ஸோ கரம் மசாலா வந்து பார்த்திங்கன்னா அதுவும் 1.5 ஸ்பூன் தான் ஆட் பண்ணுவேன். அண்ட் குமின் பவுடர், சீரகப்பொடி. ஸோ அந்த சீரகப்பொடியும் 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோரியண்டர் பவுடர். ஸோ மல்லிப்பொடி, மல்லித்தூள் வந்து நான் 2 ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன் ஃபுல்லாக. ஓகேங்களா? ஸோ இந்த மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஆல்ரெடி வாஷ் பண்ணி மஞ்சள் தூள் போட்டு வச்சுருந்த நண்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மசாலா கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு 2 to 5 minutes ஆகிறதுக்குள்ளே அரைப்புக்கு வந்து தேங்காய், முந்திரி, சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அந்த கிரேவியில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கூட கொஞ்சம் வாட்டரும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். ஸோ மூடி போட்டு மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்பான எம்மியான எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து உங்களுக்கு டேஸ்டியான நண்டு கிரேவி ரெடியாக இருக்கும். இதை நீங்கள் வெறும் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிடலாம், தோசைக்கு வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இதை வந்து என்னோடய 2 year old பேபிக்கே நான் தாராளமாக கொடுப்பேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் again. Tata, bye, have a good lunch.